ஹோரேகா எக்ஸ்போ நிறுவனத்தின் பத்தாவது பதிப்பாகவும், பேக்கர்ஸ் டெக்னாலஜி பேர் அமைப்பின் பதினாறாவது பதிப்பாகவும், உணவு மற்றும் ட்ரிங்க்ஸ் பிராசசிங் அமைப்பின் நான்காவது பதிப்பாகவும், டெய்ரி பிராசசிங் அமைப்பின் மூன்றாவது பதிப்பாகவும், இந்தியா ஃபுட் பேக் அமைப்பின் நான்காவது பதிப்பாகவும் கோவை கொடிசியா வளாகத்தில் வரும் ஜூலை இரண்டாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை உணவு கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சி குறித்த விளம்பர பலகை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி கோவை பாப்பநாயக்கன்பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பி அண்ட் எஸ் நிறுவனத்தின் தலைவர் பிரியங்கா கார்த்திகேயனி செல்வராஜ் கலந்து கொண்டு இதனை வெளியிட்டார். தொடர்ந்து கண்காட்சி குறித்து பேசிய சினெர்ஜி எக்ஸ்போசர்ஸ் அமைப்பின் இயக்குனர் பிரிஜேஷ் எட்வர்ட்ஸ் மற்றும் துணைத் தலைவர் சசிகுமார் கூறியதாவது. இந்தியாவில் இருந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும், குறிப்பாக நேபாளம், இலங்கை, மாலத்தீவு, பங்களாதேஷ் மற்றும் வளைகுடா நாடுகள் உள்ளிட்ட எட்டு நாடுகளில் இருந்து முன்னணி கண்காட்சியாளர்கள் பங்கேற்க உள்ளதாக கூறினர்.